ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் முருகன் அண்டு மைண்ட் வாய்ஸ். நண்பர்களே, இப்போது எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம திருத்தணியில் முருகன் முருகன் கோயில் நண்பர்களே. நம்ம முருகப்பெருமான் கோயிலுக்கு போகக்கூடிய அந்த மலைப்பாதையில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகுது நண்பர்களே. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு இரநூறு அடி நண்பர்களே, இரநூறு அடி டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா வனதுர்கை அம்மன் நண்பர்களே, வனதுர்கை அம்மன் ஆலயம் ஆலயம் இருக்கிறது நண்பர்களே. அந்த நம்ம வனதுர்கை அம்மன் ஆலயத்தாண்ட ஆலயத்து ஆலயத்தின் பக்கத்தில் தான் இப்போ போயிட்டு இருக்கிறோம். வாங்க வனதுர்கை அம்மன் ஆலயத்தை வந்து பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா வனதுர்கை அம்மனுடைய கோயில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஓம் ஓம் போட்ட திரு சூலம் வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, வனதுர்கை அம்மன் ஆலயத்துக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா திருத்தணிகை முருகப்பெருமான் கோயில் அமைஞ்சிருக்குது. அதாவது முருகப்பெருமான் கோயில் வந்து மலை மேலே இருக்குது. வனதுர்கை அம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு கீழே கீழே இருக்குது நண்பர்களே. அந்த கோயில் அந்த கோயில் பக்கத்தில் தான் போக போகிறோம், வாங்க நண்பர்களே. கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் தான் கோயில் இருக்குது. வாங்க பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வனதுர்கை அம்மனுடைய இந்த வனதுர்கை அம்மன் கோயிலுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, இந்த அம்மா வந்து ஒரு வனதுர்கைன்னா உங்களுக்கு தெரியும், காளி காளியோடைய அம்சம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தருங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாந்த சுரூபிணியாக வந்து கேட்டதை வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அருப்பொருளான தெய்வம் நண்பர்களே இந்த வனதுர்கை அம்மன் ஆலா வனதுர்கை அம்மன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வனதுர்கை அம்மனுடைய சிறப்பு இந்த வனதுர்கை அம்மனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, இந்த வனதுர்கை அம்மன் கோயிலுக்கு யாரெல்லாம் வந்து வேண்டுதல்னு சொ வேண்டுதல்னு சொல்லுவாங்களா நண்பர்களே பெரியவங்க, அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த வனதுர்கை அம்மனை இந்த வ அதாவது பார்த்திங்கன்னா இந்த வனதுர்கை அம்மன் கோயிலுக்கு யார் யாரெல்லாம் வந்து வேண்டுதல் வச்சு வேண்டுனா கட்டாயம் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து நிறைவேறும் அப்படின்ட்டு பெரியவங்க வந்து சொல்கிறாங்க நண்பர்களே. இதுதான் உண்மை சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி நண்பர்களே. வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே தீ மிதிக்கக்கூடிய ஒரு இடம் நண்பர்களே. தீ மேடை, அதாவது இந்த நெருப்பெல்லாம் மெரிக்கிறாங்களா நண்பர்களே, நெருப்பு மெரிக்கக்கூடிய இடம், தீ மிதிக்கக்கூடிய இடம் இது. தீ மிதிக்கக்கூடிய ஒரு மேடை நண்பர்களே, தீ மிதிக்கும் மேடை நண்பர்களே. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிணறு அம கிணறு வந்து இருக்குது. அழகான கிணறை வந்து அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள் நண்பர்களே. இதுதான் பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகப்பெருமான் கோயிலுக்கு கீழே, அதாவது முருகன் கோயிலுக்கு கீழே அமைந்துள்ள திருத்தலம் நண்பர்களே. கோயில் வன துர்க்கையம்மன் கோயில். வாங்க நண்பர்களே, கிட்ட போய் பா கிட்ட போய் பார்க்கலாம். ரெண்டு பக்கம் வந்து யானையை வந்து வச்சுருக்கிறாங்க நண்பர்களே. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் கூட ஒரு ஒரே ஒரு டைம் வந்திருக்கேன் நண்பர்களே. அதாவது ஒன் டைம் வந்தேன், இது வந்து ரெண்டாவது டைமு வன துர்க்கை அம்மன் கோயிலுக்கு நண்பர்களே. கோயிலோட உள்புறம் எல்லாம் பார்த்துங்க நண்பர்களே.
நண்பர்களே, வன துர்க்கை அம்மன் அழகாக வந்து அமர்ந்து காட்சி காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றாள். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்தில் மூலஸ்தானத்தில் பார்த்தீங்களா நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போக முடியாத ஒரு நிலை நிலை நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா டைமு கோயில் திறக்கிற டைம் இல்லை போல் இருக்குது. கோயிலை வந்து மூடி வச்சுட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. அப்படியே பார்த்துங்க.
செவ்வாய்க்கிழமை முழுக்க திறந்து வச்சுருப்பாங்க.
ஆ
வெள்ளிக்கிழமை வந்து ராகுகாலம் வரைக்கும் இருக்கும்.
சரிம்மா.
மாதம் மாதம் வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும்.
அப்படி இல்லைம்மா, இந்த கோயில் வந்து என்னம்மா விசேஷமான ஒரு இது சிறப்பு, இந்த கோயிலோடைய சிறப்பு என்ன? அதாவது எப்போல்லாம் போய் எப்
திருத்தணி என்ன சிறப்புன்னா ஆறு படையில் ஒரு வீடு இவர்.
சரிங்கம்மா.
கோவம் தணிஞ்ச மலை இது.
சரிங்கம்மா.
இந்த பக்கம் வந்து புண்ணாக்கு மலை, இந்த பக்கம் வந்து பச்சரிசி மலை.
ம். இது புண்ணாக்கு மலை.
ம் அதாவது இப்படி நம்ம கிழக்கு பார்த்தா நமக்கு வந்து வலது கை பக்கம் இருக்குது புண்ணாக்கு மலை, இடது கை பக்கம் இருக்குது பச்சரிசி மலை.
இந்த பக்கம் வந்து புண்ணாக்கு மலை, பச்சரிசி மலை.
பச்சரிசி மலை.
ஆ
இந்த இடத்துல வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு சத்திரங்கள் இருக்குது.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், சொல்லினே இருங்க. இங் அதாவது இங்கே அந்த திருத்தணியில் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து என்னென்னலாம் ஃபேமஸ்ன்னு சொல்லினே இருங்க.
முந்நூற்றறுபத்தஞ்சு ஆ ஆ முந்நூற்றறுபத்தஞ்சு சத்திரங்க இருக்குது.
ம்.
முந்நூற்றஞ்சு கிணறு இருக்குது.
ம்.
கோவம் தணிஞ்ச மலை.
ம்.
இந்த துர்க்கைம்மன் வந்து என் தமிழ்நாட்டில் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது.
ம்.
இந்த அம்மா தான்
ம்.
இருக்குது. எவ்வளோ கோவத்தில் வந்தாலும் இங்கே கோவம் தணிஞ்சு போவாங்க.
இந்த இடத்துல வந்தால் து
ஆமாம், இங்கே பிறந்து இங்கே தான் நாங்கள் வாழ்ந்ததெல்லாம். இங்கே எந்த பூர்வீகம் இங்கே.
பூர்வீகமா?
ம் ம் அதான்
சரிம்மா. இப்போது இந்த துர்க்கை அம்மனுடைய இந்த துர்க்கை அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாளில் வந்து சிறப்பு பூஜையெல்லாம் நடத்துவாங்க?
ராவுகால பூஜை உண்டு.
ம். அதான் என்னைக்கு அந்த நாள்?
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வார வாரம் ராவுகால பூஜை உண்டு.
வார வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜை உண்டு.
ராவு வெள்ளிக்கிழமை அதே மாதிரி ராவுகால பூஜை.
ஆ.
அமாவாசை பூஜை பண்ணுவாங்க. மாதம் மாதம் அமாவாசை.
அமாவாசை பூஜை. மா அமாவாசை.
அதே மாதம் வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும் இங்கே.
சரிம்மா. அமாவாசை எதனா ஊஞ்சல் கிஞ்சல் எதனா ஆட்டுறாங்களா?
எல்லாமே தினம் பௌர்ணமி அன்றைக்கி ஊஞ்சல் கட்டுவாங்க. அம்மன் ஊஞ்சல் வச்சுவோம், ஊஞ்சல் சேவை.
பௌர்ணமிக்கானி ஊஞ்சல் ஊஞ்சல். சரிம்மா. இங்கே வந்து இந்த தீ மிதிக்கக்கூடிய திருவிழா எப்போ எப்போ நடக்கும்?
ஆ இது வந்து தசரா பண்டிகை அன்றைக்கி, அதாவது நவராத்திரி ஒ ஒன்பதாம் நாள் முடியுது இல்லைங்களா, பத்தாவது நாள் தீமிதி விழா.
தசரா பண்டிகை. சரிங்கம்மா. தீ மிதி விழா எத்தனை எத்த எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துகிறாங்கம்மா?
அலகு குத்துவாங்க. இது வந்து வருஷம் வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான்.
வருஷத்துக்கு ஒரு முறை. எந்த வருஷத்தில் நடத்துகிறாங்க?
இது நான் ஆரம்பித்து ஐம்பத்தெட்டாவது வருஷம் இது.
ஐம்பத்தெட்டாவது வருஷம்.
ம்
சரிங்கம்மா.
நான் பிறந்து ஐம்பது வயசு, ஐம்பத்தெட்டு வருஷம் நடக்குது ஆண்டு விழா.
ம். ஐம்பத்தெட் ஐம்பத்தெட்டு வருஷமாக நடத்துகிறாங்க.
ஆ நடத்திட்டுருக்காங்க.
சரிங்கம்மா.
இது ஆனால் தமிழ்நாட்டில் இது மாதிரி கோயில் கிடையாது, எங்கேயும்
இந்த மாதிரி கோயில் இல்லை.
கிடையாது. துர்க்கையம்மன் எல்லாம் வந்து இந்த திசை பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க அம்மன்.
ஆ, இந்த பக்கம் வடக்கு திசை.
வடக்கு திசை இந்த அம்மா தான் கிழக்கு பார்த்த மாதிரி இருப்பாங்க.
ஆ, கிழக்க பார்த்த மாதிரி இருக்கிறாங்க. சரிம்மா, இந்த அம்மாவை வேண்டனா என்னென்னலாம் ஒரு நன்மை நம்மளுக்கு கிடைக்கும்?
எல்லா நன்மையும் கிடைக்கும். கேட்டது அதான் சொல்லுவாங்க, ஆயிரத்தெட்டம்மா உருவம் கொண்டவள மூத்தவ இந்த அம்மா தான்.
அது அது ஓகேம்மா. இப்போ பெண்களுக்குன்னு ஒரு சிறப்பு உண்டல்ல?
ம் எல்லா சிறப்பும் உண்டு.
ம் ம் ம்
திருமணம் ஆகுறது, க குழந்த பிறக்கிறது, குடும்ப பிரச்சனை, எல்லாத்துக்குமே பிரச்சனை. பெண்களுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அந்த அம்மா கெட்ட கொடுப்பாங்க.
ம் கெட்டது கொடுக்கக்கூடிய, அதாவது பக்தர்கள் கெட்டதை கொடுக்கக்கூடிய திருத்தணி திருத்தணி வனதுர்க்கையம்மன்.
கூடிய சக்தி உள்ளவள், சக்தி படைத்தவள். ஆமாம்,
சரிங்கம்மா. சரி, உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கும் சந்தோஷம்.
ஏன்னா வந்து
ஏன்னா நான் நான் சொல்ல நினைப்பேன், இந்த அம்மா பற்றி யாருக்கும் தெரியல, கூட்டம் கம்மியாக வராங்க, இந்த அம்மா பற்றி தெரியல, இந்த அம்மா பற்றி தெரியலன்னு சொல்லும்போது நான் சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னேன், இந்த அம்மா பற்றி தெரியாதவங்களுக்கு நம்ம சொன்னால் தான் தெரியும்.
ஆ ஆ ஆ கரெக்ட்.
இது வரைக்கும் காசு வசூல் பண்ணுறது, திருவிழா பண்ணுறது, இப்படி தான் பண்ணி இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதப்பட்டு கொடுக்க மாட்டாங்க.
அது அது இல்லைம்மா, இப்போது நான் என்ன சொல்கிறேன், இந்த அம்மாவுடைய அருமை பெருமை இதை வந்து சொன்னால் தான் தெரியும், சொல்லேன்னா தெரியாது.
அதான் சொ அதான் தெரியல. அதனால் இந்த அம்மாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது.
அது கரெக்டு தான்.
எந்த திசையில் போனாலும் வடக்கு திசை தான் இருப்பாங்க துர்க்கையம்மன்.
சரிங்கம்மா.
இந்த அம்மா மட்டும் தான் கிழக்கு திசை இருக்கிறது.
சரி மக்களே,
இதை கேட்டு அஞ்சு வாரம் இல்லை ஒன்பது வாரம் வந்து விளக்கேற்றினா கண்டிப்பாக நடக்கும்.
அஞ்சு வாரம் விளக்கேற்றுனா கேட்டதை கேட்டதை கொடுப்பால் நல்லதே நடக்கும்.
ஒன்பது வாரம் ராகு காலத்தில் கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ஆ சரிங்கம்மா. மக்களே மக்களே, இந்த திருத்தணி வனதுர்கை அம்மனுடைய கோயில் சிறப்பெல்லாம் நம்ம பார்த்தோம். சரி நண் சரி நண்பர்களே, இதே போல் அடுத்த பதிவு அடுத்த பதிவில் மீட் பண்ணுவோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.